ஒரு காலத்தில் விசிட்டிங் கார்டு அடித்து விளம்பரம் தேடிய பெரு நிறுவனங்கள். தந்திரங்கள் செய்வது என்பது எளிமையான காரியம் அல்ல. அதையும் மீறி தந்திரங்களை எளிமையாக செய்தால் அவர்கள்தான் வியாபாரிகள் எனப்படுவார்கள். ஏனெனில் வியாபார சந்தையில் வெற்றி பெறுவது கடினம் என்றால் சந்தையில் நிலைத்து நிற்பது என்பது அதைவிட கடினம். அப்படியாக பல ஆண்டுகளுக்கு முன்பு வியாபார சந்தைக்குள் சாதாரண ஒரு போர் வீரனாய் நுழைந்து இன்று ராஜாங்கம் நடத்தும் அரசர்களாய் திகழும் சில ஸ்பெஷலான தந்திரக்காரர்களின் அசாத்தியமான விசிட்டிங் கார்டுகளை தான் இனி வரும் ஸ்லைடுகளில் பார்க்க போகிறோம். ஒன்று, பில்கேட்ஸ். மைக்ரோசாப்ட் நிறுவனம் நிறுவப்பட்ட தினம் ஏப்ரல் நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து. இரண்டு, ஸ்டீவ் ஜாப்ஸ். ஆப்பிள் நிறுவனம் நிறுவப்பட்ட தினம் ஏப்ரல் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. மூன்று, மார்க் சுக்கர்பர்க். Facebook நிறுவனம் நிறுவப்பட்ட தினம் பிப்ரவரி நான்கு இரண்டாயிரத்தி நான்கு. நான்கு, வால்ட் டிஸ்னி. டிஸ்னி ஸ்டுடியோஸ் நிறுவப்பட்ட தினம் அக்டோபர் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று. ஐந்து, லேரி பேஜ். கூகுள் நிறுவனம் நிறுவப்பட்ட தினம் செப்டம்பர் நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு.
Tamil voice dot com.
ஆறு, ஜெர்ரி யங். யாஹூ நிறுவனம் நிறுவப்பட்ட தினம் மார்ச் இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து. ஏழு, ஈவன் வில்லியம்ஸ். Twitter நிறுவனம் நிறுவப்பட்ட தினம் மார்ச் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி ஆறு. எட்டு, ஸ்டீவ் வோஸ்னிக். ஆப்பிள் நிறுவனம் நிறுவப்பட்ட தினம் ஏப்ரல் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. ஒன்பது, மைக்கேல் டெல். டெல் கம்ப்யூட்டர்ஸ் நிறுவனம் நிறுவப்பட்ட தினம் பிப்ரவரி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு. பத்து, ஸ்டீவ் மார்டின். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் நடிகரானவர். பதினொன்று, Wright Brothers. Wright cycle company நிறுவப்பட்ட காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. பனிரெண்டு, சுக் ஜோன்ஸ். வார்னர் ப்ரோஸ் நிறுவப்பட்ட காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்று.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.